விரோதமானவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள், பயப்படாதே. ஏசாயா 54:15. இதோ, உனக்கு விரோதமாய் கூட்டங்கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டமல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். யாருக்கு விரோதமாக அதிகமான ஜனங்கள் கூடுகிறார்களோ இல்லையோ, தேவனுடைய ஜனத்திற்கு விரோதமாக அதிகமான ஜனங்கள் இயல்பாகவே கூடிவிடுகிறார்கள். இந்த கூட்டம் தேவனால் கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. தேவனால் கூட்டப்பட்டவர்களோ வேதம் சொல்வது போல சிறு கூட்டமாகத்தான் இருக்கிறார்கள். இந்த சிறு கூட்டத்திற்கு எதிராக கூட்டப்படுகிற பெருங்கூட்டமானது என்னால் கூட்டப்பட்ட கூட்டமல்ல என்று தேவனே சொல்கிறார். இப்படிப்பட்ட விரோத எண்ணம் கொண்ட பகை நிறைந்த கூட்டத்தை கூட்டுகிறவன் யாரென்றால் பிசாசு. அவனே ஜனங்களுக்குள் பகையையும் விரோதத்தையும் விதைக்கிறான். இதனால் பகையும் விரோதமும் கொண்ட ஜனங்கள் நீதியுள்ள சிறு கூட்டத்திற்கு எதிராக கிளம்புகிறார்கள். ஆரம்பத்தில் இவர்களை அறியாமலேயே பகையும் விரோதமும் இவர்களுக்குள் விதைக்கப்படுவதனால் இவர்கள் இவ்வாறு செயல்படுகிறார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல நீதி எது, சமாதானம் எது என்பதை புரிந்து கொள்ளும்போது விரோதமாக இருந்தவர்கள் கூட மனமாறி நமது பட்சத்தில் வருகிறார்கள். சமீபத்தில் ஒரு சகோதரரோடு அவர்களுடைய சபை கட்டி முடிக்கப்பட்டதை குறித்து பேசி கொண்டிருந்தேன். ஆரம்பத்தில் பலர் அந்த சபையை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்களாம். கட்டி முடிக்கப்பட்ட நிலையிலும் அதை திறக்க விடாமல் பல தடைகள் செய்தார்களாம். எதிர்ப்பு மிகவும் வலுத்து அரசின் உயர்மட்ட அதிகாரிகள் வரை தலையிடும்படியாகிவிட்டதாம். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டால் தங்களுக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று உயர் அதிகாரிகளும் சொல்லிவிட்டார்களாம். இவர்கள் கையெழுத்து வாங்க சென்றபோது இவர்கள் யாருக்கும் தொந்தரவில்லாமல் பாதகமில்லாமல் வழிபட்டு செல்லக்கூடியவர்கள், இவர்களை தடுப்பது பெரிய தவறு என்று சொல்லி எதிர்த்தவர்களுக்குள்ளேயே சிலர் எழும்பி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார்கள். இப்போது சபை கட்டி முடிக்கப்பட்டு அங்கு தேவ பிள்ளைகள் தேவனை எந்த இடையூறும் இல்லாமல் ஆராதித்து வருகிறார்கள். உங்களுக்கும் விரோதமாக ஜனங்கள் எழும்பியிருக்கிறார்களா? பயப்படாதிருங்கள். ஒரு நாள் அவர்கள் உண்மையை அறிந்து கொள்வார்கள். உங்கள் பக்கம் நீதியும் சமாதானமும் இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்கள் பக்கமாக திரும்பி வருவார்கள். தேவனே இதை செய்வார். ஆமென்.